ஆண்டவரும் மீட்பரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஆதியாகமம் ஒன்று முதல் ஐந்து அதிகாரத்தின் கேள்வி பதில்கள். கேள்வி எண் ஒன்று. ஆதியிலே இருள் எதின்மேல் இருந்தது? விடை: ஆதியிலே ஆழத்தின் மேல் இருள் இருந்தது. கேள்வி எண் இரண்டு. சேர்ந்த தண்ணீருக்கு என்ன பெயரிடப்பட்டது? விடை: சேர்ந்த தண்ணீருக்கு சமுத்திரம் என்று பெயரிடப்பட்டது. கேள்வி எண் மூன்று. ஆகாய விரிவில் சுடர்கள் எதற்காக படைக்கப்பட்டது? விடை: பகலுக்கும் இரவுக்கும் வித்தியாசம் உண்டாக்க ஆகாய விரிவில் சுடர்கள் படைக்கப்பட்டது. கேள்வி எண் நான்கு. பூமியில் உண்டாக்கினவைகளை தேவன் என்ன செய்தார்? விடை: பூமியின் உண்டாக்கினவைகளை தேவன் ஆசீர்வதித்தார். கேள்வி எண் ஐந்து. தேவன் தம்முடைய கிரியைகளை எந்த நாளில் நிறைவேற்றினார்? விடை: தேவன் தம்முடைய கிரியைகளை ஏழாம் நாளில் நிறைவேற்றினார். கேள்வி எண் ஆறு. பூமியிலிருந்து எழும்பி பூமியையெல்லாம் நனைத்தது எது? விடை: மூடுபனி பூமியிலிருந்து எழும்பி பூமியையெல்லாம் நனைத்தது. கேள்வி எண் ஏழு. ஆவிலா தேசத்தின் விளைபொருள் என்ன? விடை: ஆவிலா தேசத்தின் விளைபொருள் பொன். கேள்வி எண் எட்டு. பூமி யார் நிமித்தம் சபிக்கப்பட்டிருக்கும்? விடை: பூமி ஆதாமின் நிமித்தம் சபிக்கப்பட்டிருக்கும். கேள்வி எண் ஒன்பது. காயின் ஆபேலை கொலை செய்த இடம் எது? விடை: காயின் ஆபேலை வயல்வெளியில் கொலை செய்தான். கேள்வி எண் பத்து. காயின் கட்டின பட்டணத்தின் பெயர் என்ன? விடை: காயின் ஒரு பட்டணத்தை கட்டி அதற்கு ஏனோக்கு என்று பெயரிட்டான். கேள்வி எண் பதினொன்று. எனக்கு காயம் உண்டாக ஒரு மனுஷனை கொன்றேன் என்று சொன்னது யார்? விடை: எனக்கு காயம் உண்டாக ஒரு மனுஷனை கொன்றேன் என்றது லாமேக்கு. கேள்வி எண் பனிரெண்டு. கின்னரக்காரருக்கும் நாகசுரக்காரருக்கும் தகப்பன் யார்?
விடை கின்னரக்காரருக்கும் நாகசுரக்காரருக்கும் தகப்பன் யூபால். கேள்வி எண் பதிமூன்று. கேனான் யாருடைய பேரன்? விடை கேனான் சேத்தின் பேரன். கேள்வி எண் பதினான்கு. நோவா என்ற பெயரின் அர்த்தம் என்ன? விடை நோவா என்றால் இவன் நம்மை தேற்றுவான் என்று பொருள். கேள்வி எண் பதினைந்து. பிறக்கவில்லை இறந்தார், இறக்கவில்லை பிறந்தார், யார் இவர்கள்? விடை ஆதாம் பிறக்கவில்லை இறந்தார், ஏனோக்கு இறக்கவில்லை பிறந்தார். ஆதியாகமம் புஸ்தகம் ஒன்று முதல் ஐந்து அதிகாரத்தின் கேள்வி பதில்கள் தொகுப்பாக அந்த வீடியோ அமைந்துள்ளது. ஆதியாகமம் புஸ்தகத்தில் உள்ள மற்ற அனைத்து அதிகாரங்களுக்கும் கேள்வி பதில்கள் தேவைப்படுவோர் ஸ்கிரீனில் தெரிகிற பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வேதம் சார்ந்த தகவல்களை அறிந்து கொள்ள ஜீசஸ் சாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.